ஓம் நமோ நாராயணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். விசுவாவசு வருடத்தின் மார்கழி மாதம். நீலாதுங்கஸ்தனகிரீதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிர சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரச்சனிகலிதம் ய பலாத்கிருத்ய புங்கதே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூய. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணுத்திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளைச் சொல்லு. சூடி கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதைத் தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் சோதிமணி மாடம் தோன்றுமூர் நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர் நான்மறைகள் ஓதுமூர் வில்லிப்புத்தூர் வேதக்கோடூர். மார்கழி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாவது நாளான இன்று நாம் திருப்பாவையின் இருபத்தி ஒன்பதாவது பாசுரமான சிற்றம் சிறுகாலே என்ற பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். அந்த பாசுரத்தை முதலில் பார்ப்போம். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் என்பாவாய். திருப்பாவை நோன்பை அனுஷ்டிக்கும் ஆண்டாள் இந்த மார்கழி மாதத்தின் தினங்களில் தன் தோழிகளை அனைவரையும் எழுப்பி கண்ணனின் திருமாளிகையை அடைந்து கண்ணனையும் நப்பின்னையையும் எழுப்பி நப்பின்னையை தங்களோடு சேர்த்து கொண்டு கண்ணனை எழுப்பி அவனிடம் திருப்பாவை நோன்பை பற்றி விவரித்து அவரிடம் பறையை கேட்டு பெறுகிறாள். அப்பொழுது அவை சரணாகதி செய்த அவள் நேற்றைய தினம், அதற்கு முந்தைய தினம் அவள் தங்கள் நிலைமையை பற்றி சொல்லுகிறாள். எப்படி ஒரு ஒரு அறியாத பிள்ளையாக இருக்கிறோம், உன்னை சிறுபேரிட்டு அழைத்தோம், எங்களுக்கு அறிவில்லாத ஆய்குலத்தைச் சேர்ந்தவர்கள் நாங்கள். இப்பொழுது அவள் சொல்லுகிறாள், கண்ணன் பறையை என்ப ஒரு முரசை கொடுக்கவே அவள் சொல்கிறாள், நாங்கள் கேட்டு வந்தது இந்த பறையை அல்ல, உண்மையாகவே அவள் எதை கேட்டு வந்தாள் என்பதை இந்த பாசுரத்தில் விவரிக்கிறாள். அவள் சொல்கிறாள், சிற்றம் சிறு காலே வந்துன்னை சேவித்து, இந்த மிக விடியற் காலையில், சின்னஞ்சிறு காலையில், காலை இன்னும் ஆகவில்லை, காலையாக கூட அது மாறவில்லை, அது விடுகின்ற அந்த விடியற்காலை அதிகாலையில் வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே, பொன்னாலான தாமரை மலர்களைப் போன்ற உன் தாமரை அடியை, மலர் பாதங்களை போற்றி நாங்கள் கேட்கும் பொருள் என்ன தெரியுமா? என்னவென்று கேட்பாயானால், பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து, நாங்கள் இந்த ஆயர் குலத்தில், பெற்றம் என்றால் ஆடு மாடுகளை மேய்த்து, அப்படி மேய்த்த பிறகு நாங்கள் உண்ணும் அப்படிப்பட்ட குலத்தில் பிறந்த நான் நாங்கள் உன்னிடம் வந்து கேட்கின்றோம். என்ன கேட்கின்றோம்? நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. குற்றேவல் என்றால் குறுகிய ஏவல்கள். எங்களுக்கு நீ சின்ன சின்ன வேலைகள் கொடுத்து உனக்கு நெருக்கமாக தண்ணீர் எடுத்து வாருங்கள், சந்தனம் கொண்டு வாருங்கள், காலமுக்கி விடுங்கள், இப்படி சின்ன சின்ன வேலைகளை கொடுத்து எங்களை எங்களை உன்னு உன் உன்னுடைய அருகாமையிலேயே நீ வைத்து கொள்ள வேண்டும். அவள் சொல்கிறாள், இந்த குலத்தில் பிறந்த எங்களுக்கு நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. எங்களை விட்டால், எங்களை தவிர வேறு யாரையும் நீ இந்த மாதிரியான ஏவல்கள் செய்ய வைத்து கொள்ளக்கூடாது. இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா, நான் நீ கொடுக்கும் இந்த பறையை கொள்வான் அன்று, அதை நான் பெற மாட்டேன், வாங்கிக் கொள்ள மாட்டேன் பார் கோவிந்தா. எனக்கு என்ன தேவை என்றால், எற்றைக்கும் எப்பொழுதும் ஏழேழு பிறவிக்கும், நான் எடுத்தால் ஏழேழு பிறவி வைகுண்டமே போனாலும் அங்கு நான் பல வைகுண்டங்களில் இருந்தாலும், பல வைகுண்டங்களில் இருந்து என்னை வரவைத்தாலும் உன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம். உன் அருகாமையிலே உனக்கு நெருங்கிய நித்திய சூரியாக, உனக்கு நெருங்கிய ஒரு சேவகனாக, உனக்கு நெருங்கிய ஒரு ஒரு பணியாளாகவே இருப்போம். உனக்கே நாம் ஆட்செய்வோம், உனக்கே நாம் சேவைகள் செய்து உன் உன்னுடனே இருப்போம். உன் அருகாமையையே நாங்கள் கேட்டு வந்தோம். அதுவே நாங்கள் பறை பறை என்று சொன்னது உன்னுடைய அருகாமையைத்தான் நாங்கள் அப்படி சொன்னோம் என்று ஆண்டாள் விவரித்து சொல்கிறாள். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் என்பாவாய். இதை தவிர வேறு எந்த எண்ணமோ ஆசையோ எங்களுக்கு வந்தால் அவற்றை மாற்றிவிடு கண்ணா என்றும் வேண்டுதலை வைக்கிறாள். இந்த பாசுரத்தில் தான் அவள் கேட்டு வந்தது முரசு என்கின்ற அந்த பறையை அல்ல, கண்ணனின் அருகாமையையும் கண்ணனுக்கு நாம் சேவகையும் சேவகம் செய்யும் வாய்ப்பையுமே அவள் வேண்டி வந்தாள். இந்த திருப்பாவையின் நோன்பின் பலன் திருப்பாவை நோன்பின் வேண்டுதல், திருப்பாவை நோன்பின் நோக்கம் எது என்றால் கண்ணனின் அருகாமையும் கண்ணனுக்கு சேவகம், கைங்கரியம், தொண்டு செய்யும் பாக்கியத்தையுமே ஆண்டாள் கோரி வந்திருக்கின்றாள். அதை தெளிவாக விவரிக்கிறாள் இந்த ஆண்டாள் இந்த பாசுரத்தின் மூலமாக. அந்த பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். சிற்றம் சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மை தொன்னும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் என் பாவாய். நாமும் இந்த திருப்பாவையின் தினங்களில் மார்கழி மாதம் முழுவதும் இந்த முப்பது பாசுரங்களை தினமும் பாராயணம் செய்து கண்ணனின் திருத்தாள்களில் சரணடைவோம். கண்ணன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.